நம்முடைய வாழ்க்கையில் சில தருணங்கள் வரும். இப்போ நான் முடிவு பண்ணணும், இப்போ நான் இந்த பக்கம் போகணுமா அந்த பக்கம் போகணுமா, இதை செய்யணுமா அதை செய்யணுமா, இப்படி அநேக தருணங்கள் வந்து நமக்கு வரும். ஆண்டவரிடத்தில் நம்ம ஜெபிச்சு ஆண்டவர் சில காரியங்களை செய்ய சொல்லும் பொழுதும் இதை நான் எப்படி செய்யணும், எப்படி ஆலோசனை யாரிடத்தில் கேட்கணும், எப்படி நான் இதை நிறைவேற்றுவது இப்படின்னு சொல்லி அநேக குழப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நீங்கள் இப்பொழுது இருப்பீர்களானால் இந்த காரியத்தை நீங்கள் வந்து சிந்திக்கணும்னு நான் விரும்புகிறேன். நம்ம வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துக்கும் இப்படிப்பட்ட ஒரு தருணம் வந்ததை நம்ம படிக்கலாம். அவர் வந்து மரிக்கிற தருணம் வரப்போகிறது. அதை குறித்து சீஷர்களிடத்தில் சொல்கிறாரு, நான் வந்து இப்படி பாடுபட்டு வேதபாரகர்கள் மூப்பர்களால் வந்து நான் அவமதிக்கப்பட்டு நான் மரித்து உயிர்த்தெழணும், இந்த காரியங்கள்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு, இந்த இப்போ என்ன சூழ்நிலை அப்படின்னா, இந்த இதை எப்படி நான் நிறைவேற்றுகிறது, இதில் நான் எப்படி செயல்படுத்துறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாருன்னு நம்ம இதில் பின்னாடி நம்ம படித்தோம் அப்படின்னா, அவர் வந்து இவர்களெல்லாம் கூட்டிக் கொண்டு தனித்து வந்து ஜெபம் பண்ண போகிறார். மலையின் மேலே ஏறி தனித்து இவர்களை வந்து இவர்களோடு கூட வந்து ஜெபம் பண்ணுகிறார். அவர்களெல்லாம் வந்து தூங்குறாங்க. ஆனாலும் இயேசு கிறிஸ்து தனிமையில் ஜெபிக்கிறார். நமக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருமாயின் நம்ம வந்து முதலாவதாக ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிக்கணும். இதுதான் முதலாவது காரியம். நம்ம ஜெபித்து எல்லா காரியங்களையும் நம்ம செய்யணும். அப்படி நம்ம ஜெபித்து செய்யும்போது அநேக காரியங்களை தேவன் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார், ஆலோசனை கொடுப்பார், அதை வந்து நன்மையாய் அவர் மாற்றுவார். ஆண்டவர் ஜெபிக்கும் பொழுது ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சு. அதில் 30வது வசனத்தில் நம்ம படிக்கிறோம், அன்றியும் மோசே எலியா என்னும் 2 பேரும் மகிமையோடு காணப்பட்டு அவருடனே சம்பாஷணை பண்ணி அவர் எருசலேமிலே நிறைவேற்றப் போகிற அவருடைய மரணத்தை குறித்து பேசி கொண்டிருந்தார்கள். அவருடைய மரணம் சாதாரணமான மரணம் இல்லை. அவருடைய மரணம் வந்து நிறைவேறணும். அது நிறைவேறினால்தான் ரட்சிப்பு இந்த பூமியிலே வரும். இந்த மரணத்தை எந்த விதமாய் நான் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து ஜெபித்து இந்த 2 பேரோடு கூட ஆலோசனை பண்ணுகிறார். ஏன் அவங்க 2 பேரோடு கூட மாத்திரம் ஆலோசனை பண்ணுகிறார்? அவர்கள் யார் யாருன்னு பார்த்தோன்னா, மோசே என்பவர் வந்து அவர் நியாயப்பிரமாணத்தை கொண்டு வந்தவர். மோசே வந்து என்னன்னா நியாயப்பிரமாணம். எலியா யார்? அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி. அவர் தீர்க்கதரிசிகளுக்கு தலைமையானவர்னு சொல்லி சொல்லலாம். தீர்க்கதரிசிகளுக்கு ஒரு அடையாளமாக அவர் வந்து எலியா இருக்கிறார். நியாயப்பிரமாணத்திற்கு அடையாளமாக மோசே இருக்கிறார். அப்போ இந்த 2 பேரை அவர் வந்து சம்பாஷிப்பதற்கு காரணம் இருக்கிறது.
அவர் நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் தன்னை குறித்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது, தன்னுடைய மரணத்தை குறித்து என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் அவர்களிடத்துல சம்பாஷணை செய்கிறார். மோசேயின் இடத்துல நியாயப்பிரமாணத்தில் என்னை குறித்து, என்னுடைய மரணத்தை குறித்து என்னெல்லாம் எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லி அவரிடத்துல கேட்குறாரு. எலியா கிட்ட தீர்க்க தரிசனங்களில் என்னை குறித்து என்னெல்லாம் நிறைவேற்றப்படக்கூடிய காரியங்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி எலியா கிட்ட கேட்குறாரு. இந்த இரண்டு காரியங்களையும் சேர்த்து தான் அவருடைய மரணம் அப்படியாய் நிறைவேற்றப்பட வேண்டும். அதுதான் அவருடைய நோக்கம், அதுதான் அவருடைய ஜெபம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை நம்ம செய்யணும். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நம்மளுடைய இப்போ இந்த காலத்தில் அந்த நியாயப்பிரமாணத்திற்கு பதிலாக கர்த்தருடைய வேதம் முழுமையானதாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய அந்த வேத வார்த்தைகளின் அடிப்படையில் நம்முடைய முடிவு, நம்முடைய நிறைவேற்றப்படக்கூடிய காரியம் இருக்கிறதா, அதனுடைய அடிப்படையில் இருக்கிறதா அப்படின்னு நம்ம சோதித்து பார்க்கணும். இது முதலாவது. அடுத்ததாக தீர்க்க தரிசனங்கள் நம்முடைய இந்த காலத்தில் நம்ம அதை எப்படி வந்து எடுத்துக்கொள்வதுன்னா, நமக்கு நம்மை குறித்ததான அநேக அழைப்பின் காரியங்கள் நமக்கு உண்டு. ஆண்டவர் நம்முடைய அழைத்த அழைப்பு என்று நமக்கு ஒன்று இருக்கிறது. அந்த அழைப்பிற்கு அது சரியாக இருக்கிறதா? நம்மை அழைத்த விதம், நம்மை தேவன் இந்த பூமியில் சில நோக்கங்களுக்காக நம்மளை அழைத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட நோக்கங்கள் உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட அழைப்பு உண்டு. அந்த அழைப்பின்படி நான் செய்ய போகிற இந்த காரியம், நான் நிறைவேற்றப் போகிற இந்த காரியம் அதற்கு சரியாக இருக்கிறதா? அது வந்து அழைப்புக்கு தகுதியானதாக இருக்குமா? நான் ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னா அந்த விஷயம் வேதத்தின் அடிப்படையிலும் என்னுடைய அழைப்பிற்கின் அடிப்படையிலும் அது வந்து சரியானதாக இருக்குதா அப்படின்னு நம்ம சோதித்து பார்த்தோம் அப்படின்னா, சில காரியங்கள் வந்து அதற்கு முரணாக இருந்தால் நம்ம என்ன செய்யணும், அதை உடனடியாக நம்ம ஸ்டாப் பண்ணணும். அதை நிறுத்தி நம்ம வந்து கர்த்தரிடத்தில் ஆலோசனை கேட்கணும். இதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்கணும். இதன் அடிப்படையில் நான் அது சரியாக இருந்தது என்றால் நாம் வந்து அதை நிறைவேற்றலாம். அப்படி நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னா அது கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கும், அது கர்த்தருடைய சித்தத்தின் படியானதாக இருக்கும். அதிலிருந்து நன்மை உண்டாகுமே தவிர ஒரு நாளும் தீமை உண்டாகாது. அது சரியாக இருக்கும், அது நேர்த்தியாக இருக்கும். நம்ம வேறு இடத்துல மனுஷர்களிடத்துல நம்ம ஆலோசனை கேட்க வேண்டியதில்லை. இந்த ரெண்டு காரியங்களை ஆராய்ந்து பார்த்து நம்ம ஒரு காரியத்தை நிறைவேற்றணும் அப்படின்னா நிச்சயமாக அது வந்து ஒரு சக்ஸஸாக இருக்கும். இந்த காரியத்தை நாம் மனதில் கொண்டு இன்று முதல் கொண்டு நாம் எந்த காரியங்களை செயல்படுத்தினாலும், ஒரு ஊழியத்தை புதுசாக நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம், இல்லைனா ஒருத்தங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க போகிறோம், இல்லைனா நிறைய காரியங்கள் நம்ம வந்து புதுசாக முன்னெடுக்கிறோம், புதுசாக நான் வீடு கட்ட போகிறேன், இல்லைனா நான் புதுசாக ஒரு விஷயத்தை நான் படிக்க போகிறேன், இல்லைனா என்னுடைய பிள்ளைகள் இந்த காரியத்தை நான் சேர்க்க போகிறேன் அப்படின்னு எத்தனையோ காரியங்கள், பூமிக்குரிய காரியங்களாகட்டும் எந்த காரியங்களாகட்டும், ஒரு விஷயத்தை நான் செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த ரெண்டு காரியங்கள் நமக்கு மைண்டில் வரணும். அது கர்த்தருடைய வேதத்தின்படி கரெக்டாக இருக்குதா, என்னுடைய அழைப்புக்கு சரியாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களும் நான் இந்த ரெண்டு விஷயத்தை நான் கரெக்டாக நான் ஆராய்ந்து பார்த்து அந்த காரியத்தை நான் நிறைவேற்றும் பொழுது அது நிச்சயமாய் அது சரியானதாக இருக்கும், அது நேர்த்தியானதாக இருக்கும், அது ஞானமுள்ளதாகவும் இருக்கும். இந்த காரியத்தை நீங்கள் இன்றைக்கு கற்றுக்கொள்ளுங்கள். இதன்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஒரு சின்ன ஜெபம் செய்யலாம். நல்ல பிதாவே, இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொண்டது போல நாங்கள் எந்த காரியத்தை செயல்படுத்தினாலும் உம்முடைய வேதத்தை அடிப்படையாக கொண்டோம். கர்த்தர் எங்களை அழைத்த அழைப்பின்படியும் அது சரியானதாக இருக்கிறதா என்று நாங்கள் ஆராய்ந்து பார்த்து கர்த்தாவே, நாங்கள் அதன்படி நாங்கள் அந்த காரியங்களை செயல்படுத்த நீர் எங்களுக்கு கிருபதாரும் பலன்தாரும். அதை நாங்கள் அந்த நேரத்திலே நாங்கள் அதை யோசிக்க எங்களுக்கு ஞாபக சக்தியை நீர் எங்களுக்கு தருவீராக. கர்த்தாவே, நாங்கள் தொடர்ந்து உம்முடைய இருதயத்தோடு நாங்கள் இணைக்கப்பட்டவர்களாய், உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய், உமக்கு பிரியமானவர்களாய் நாங்கள் வாழ ஜீவிக்க நீர் எங்களுக்கு கற்றுத்தாருங்க. தொடர்ந்து நாங்கள் வேதத்தை தியானிக்க எங்களுக்கு கற்றுத்தாருங்க. இதை கேட்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உமக்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.